பதினைந்து வயது சிறுமியை கடத்திய நெய்வேலியைச் சேர்ந்த திருமணமான நபரை கைது செய்து போக்சோ வழக்கு பதிவு செய்து மயிலாடுதுறை போலீசார் சிறையில் அடைத்தனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலி கீழ்ப்பாதி பகுதியைச் சேர்ந்தவர் இறைவன் மகன் சேனாதிபதி. இவருக்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தை உள்ளது. இவர் நெய்வேலி பகுதியில் வசிக்கும் பதினைந்து வயது சிறுமியுடன் நெருங்கி பழகி வந்துள்ளார். இதனை அறிந்த அந்த சிறுமியின் பெற்றோர் மயிலாடுதுறை அழைத்து வந்து தங்களது உறவினர் வீட்டில் சிறுமியை விட்டுச் சென்றுள்ளார். இந்நிலையில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மயிலாடுதுறையில் உறவினர் வீட்டிலிருந்த சிறுமி திடீரென மாயமானார். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமியின் உறவினர்கள் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் சிவக்குமார் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் சிறுமியிடம் ஆசை வார்த்தை கூறி சேனாதிபதி கடத்திச் சென்றது தெரிய வந்தது. தொடர்ந்து மயிலாடுதுறை போலீசார் சேனாதிபதியை வலைவீசி தேடி வந்தனர். இதனையடுத்து சேனாதிபதியை நெய்வேலி பகுதியில் கைது செய்த போலீசார் அவரை மயிலாடுதுறை கொண்டு வந்தனர். மேலும் சிறுமியை மீட்டு அவரது பெற்றோரிடம் போலீசார் ஒப்படைத்தனர். இதனைத் தொடர்ந்து போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் சேனாதிபதியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.